தடைகளை கொண்டு வர முடியும். கண்டிப்பாக நாங்களும் கொண்டு வருவோம் என்று
சார், இப்போ பிடி அசிஸ்டன்ட்டுக்கும் பிஆர்டிக்கும் எக்ஸாம் எழுதிட்டு நிறைய பேர் வேலை கிடைக்காம வெயிட்டிங்ல இருக்காங்க.
நம்ம இப்போ கூட அதை சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்தது அவங்களுக்கு வந்து வேகன்சி ரொம்ப குறைச்சி காட்டுறாங்க அரசாங்கத்துல. அது ஒரிஜினலா உள்ள வேகன்சியை காமிச்சு எங்களை வேலைக்கு சேர்க்கணும், நாங்க கஷ்டப்படுறோன்றாங்க.
இப்போ எங்களுக்கு என்னென்னா நிறையா வந்து நம்முடைய மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றத்துடைய சில கருத்துக்களும் எங்களை நோக்கி வந்து கொண்டு தான் இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா பிஆர்டிஏ அப்படின்னா நீங்கள் வந்து டெட்டு படிச்சிருக்கணும், டெட்டில் நீங்கள் பாஸ் இப்படி சில ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள். இப்போ இங்கே சொல்லும்போது கூட ஒரு விதமான கோரிக்கை வச்சுருக்காங்க. என்னென்னா ப்ரொமோஷன் ரிலேட்டடாக ஒரு கோரிக்கை. அந்த ப்ரொமோஷன் ரிலேட்டடாக கோரிக்கை இப்போ நம்முடைய உச்சநீதிமன்றத்தில் இருக்கின்றது. அது அக்டோபர் 15ஆம் தேதி அன்றைக்கு ஒரு நல்ல செய்தி வரும் என்று காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த அக்டோபர் 15 நல்ல செய்தி அப்படி வரும் பொழுது இப்போ நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்கன்னா, அது எல்லா கேள்விக்குமான 90% பிரச்சனைகள் தீர்வு காணப்படும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை எப்படி நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் இருக்கின்றதோ அதே போன்று துறை சார்ந்திருக்கிற எங்களுக்கும் இருக்கின்றது.
அப்புறம் தான் எம்இஎஸ்ல பதிவேற்றம் பண்றதுல சிரமங்கள் இருக்கிறது ஆசிரியர் சொல்றாங்க. எம்இஎஸ்.
எம்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்களுக்கே தெரியும், ஏறத்தாழ நம்ம வந்து ஒரு 6300 பேர்கிட்ட நம்ம ஏற்கனவே நியமிச்சிருந்தாங்க.
உயர்ந்த கல்வி அமைச்சர் வாழ்க.
இது இல்லாமல் இன்னும் ஒரு 1800 பேர் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. இது மட்டுமல்ல, ஒரு உதாரணத்துக்கு எங்களை திருச்சி மாவட்டத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த எம்எஸ்க்கு வந்து நாங்கள் தனியாக இப்போ ஆசிரியர் பெருமக்கள் ஈடுபடுத்தாமல் தனியாக நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 149 பேரை வந்து நியமிச்சிருக்காங்க. அந்த 149 பேருடைய ஒவ்வொரு டீச்சர் ஒவ்வொரு அந்த பணியில் ஈடுபடுகிறவர்களுக்கும் நாங்கள் மேப்பிங் முறையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1114 பள்ளி.